பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நீதிமன்றத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், சட்டத்தில் அப்படி இடம் இருக்கிறதா? நீதியரசர் நினைத்தால் நீதிமன்றத்தில் வேலை செய்கின்ற வழக்கறிஞரை நீதிமன்ற காவலர்களை வைத்து வெளியேற்ற முடியுமா என்பது குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறையான வீரத்தமிழர் முன்னணி திருப்பரங்குன்றம் சிக்கல் தொடர்பாக ஒரு மேல்முறையீடுவை நேற்று செய்திருந்தது. அது குறித்தான பதிவுகளை நான் முகநூலில் போட்டிருந்தேன். நமது மேல்முறையீட்டு மனுவானது நீதிமன்றத்தினுடைய பதிவாளரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பதிவிற்குரிய SR number என்று சொல்லக்கூடிய அந்த பதிவு எண்ணையும் நேற்றே கொடுத்துட்டாங்க. 108685/2025 என்பதுதான் நாம மேல்முறையீடு செய்த வழக்கினுடைய SR number. ஒரு வழக்கானது நீதிமன்றத்தில் விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழக்கோடு தொடர்புடைய கூடுதல் மனுவோ அல்லது மேல்முறையீட்டு மனுவோ அல்லது லீவ் கிராண்ட் பெட்டிஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு தனி மனுவோ வந்துச்சுன்னா அந்த விசாரிக்கப்பட்டிருக்கின்ற வழக்கோடு சேர்த்து இந்த மனுக்களையும் சேர்த்து விசாரிக்கிறது நீதிமன்றத்தில் இருக்கின்ற தொன்று தொட்டு வழங்கப்படுகின்ற நடைமுறை. அதுதான் புரோட்டோகாலும் கூட. அது மாதிரி தான் பல நேரங்களில் நாம கொடுத்த எல்லா வழக்குகளும் விசாரிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் ஏற்கனவே தனி நீதிபதியாக வழங்கிய GR Swaminathan அவர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்து அந்த மனுவானது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்போ அந்த வழக்கானது இன்னைக்கும் விசாரணைக்கு வருது. அப்போ நமது மனுவை தாக்கல் செய்த நமது தரப்பு வழக்கறிஞர் இது மாதிரி ஏற்கனவே இருக்கின்ற அந்த வழக்கோடு தொடர்புடையது தான் நாங்கள் நேற்று தாக்கல் செய்த வழக்கும், அந்த வழக்கான நம்பரையும் சொல்லி இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஒரே வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாரு. நமது தரப்பு வழக்கறிஞராக வழக்கறிஞர் அருணாச்சலம் இதை நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறார். நீதியரசர் என்ன நினைச்சிருக்கலாம், ஏற்கனவே வழக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பாக இருக்கின்ற சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பு, அரசு தரப்பு, ஏற்கனவே மனுதாரராக இருக்கின்ற அந்த ராம ரவிக்குமார் தரப்பு, இவங்க எல்லாரும் சொன்னதை தாண்டி நீங்க என்ன புதிய கருத்துக்களை சொல்லிருங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு அது முடிஞ்சிச்சுன்னா சேர்த்திருக்கலாம், இல்லாட்டினா இல்லை இல்லை இதை இதோட சேர்த்து விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஜெயச்சந்திரன் அவர்கள், அதாவது நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் என்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடந்த அதிர்ச்சி சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு வழக்கறிஞர் தனக்கு தொடர்புடைய வழக்கை ரெப்ரசன்ட் பண்றது அவருடைய தொழில், அது வேலை. அப்போ ஒரு வேலையை அவர் செய்கிறாரு. நீங்க அந்த ஒரு வழக்கை விசாரிக்கின்ற நீதியரசர் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட், எக்ஸ்ட்ரா ஒரு அஃபிடவிட், எக்ஸ்ட்ரா ஒரு டைரக்ஷன், எக்ஸ்ட்ரா ஒரு வியூ வருதுன்னா அதையும் சேர்த்து விசாரித்து இல்லை இப்போ இதில் 3 பேர் சொல்லாத எதில் இது சொல்லப்பட்டு இருக்கிறதா, இந்த வழியில் பார்க்க முடியுமா என்று பார்க்கறது வந்து அந்த நீதித்துறையை நீதியை வளர்க்கின்ற போக்கு. ஆனால் அவர் கையாண்டது என்னன்னா, நீங்கள் எதுக்கு இப்போ கொண்டுட்டு வந்து இந்த மனுவை தாக்கல் பண்ணுறீங்க, இதை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, இது தொடர்பாக இனி எந்த மனுவும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ல, அதற்கு நமது வழக்கறிஞர் அருணாச்சலம் வந்து நீங்கள் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்கிறீங்க, ஒரு முக்கியமான வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழக்கோடு தொடர்புடைய புதிய மனுக்கள் எது வந்தாலும் கடைசி நேரமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை வந்து அதையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்கிறீங்க. அதன் பொருட்டு தான் இதை நாங்கள் கேட்குறோம். கூடுதலாக ஏற்கனவே முடிவடைந்த வழக்குகளை கூட மேல்முறையீடு செய்து விசாரிக்கின்ற சட்ட நடைமுறைகள் இருக்கும் பொழுது இது ஆன்கோயிங் கேசஸ், நீங்கள் இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வழக்கை நீங்கள் வந்து இதோடையும் சேர்த்து விசாரிச்சீங்கன்னா இது நல்லதாக இருக்கும். கூடுதலாக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது திருப்பரங்குன்றம்ங்கிறது வந்து ஒரு சைவ திருக்கோயில், சைவ திருக்கோயிலில் வழிபாட்டு நெறிமுறைகளை வந்து நீங்கள் முடிவு செய்யும் பொழுது சித்தாந்த சைவ வழிபாட்டு நெறிமுறைகளை வந்து நீங்கள் கவனத்தில் கொண்டு தான் முடிவு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு இருக்கு. திருமுருகாற்றுப்படை நீங்கள் பார்க்கணும், திருமுறைகளை பார்த்து தான் முடிவு செய்யணும்னு இதே நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்புகள்லாம் இருக்கு. அதன்படி ஏற்கனவே மனுதாரராக இருக்கின்ற ராம ரவிக்குமார் வந்து எந்தவித கிளைமும் பண்ணலை. இந்த வழக்குக்கு தீர்ப்பை சொன்ன CR Swaminathan அவர்கள் அந்த அதாவது சித்தாந்த சைவ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி இந்த தீர்ப்பை வழங்குறேன்னு அவரு சொல்லலை. இதுல வந்து எதிர்தரப்பாக இருந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த அரசு தரப்பும் இதை வைக்கல. இவங்க 3 பேரும் வைக்காத புதிய கருத்துக்களோடு புதிய தரவுகளோடு எங்க அபிடவிட்டை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, call the police, call the court police அப்படின்னு சொல்லி நீதிமன்ற காவலர்களை வைத்து இவரை வெளியேற்ற சொல்லுங்க, இவரை வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாரு? நீதியரசர் ஜெயச்சந்திரன். இது வந்து பெரிய அதிர்ச்சி. என்ன, ஒரு வழக்கறிஞர் ஒரு கூடுதல் மனுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட, நீங்க கூடுதல் மனுவாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னா இது தொடர்பாக எந்த பதிவையும் நீங்க செய்யாதீங்கன்னு நீதிமன்ற ரெஜிஸ்ட்ரார் பதிவாளர்கிட்ட சொல்லி இது தொடர்பாக இனி கூடுதல் மனுவை எதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீங்க நம்பர் போடாமே இருந்திருக்கலாம். ஏன்னா நீதித்துறையில அப்படி சொல்ல முடியாது. ஒரு வழக்கு ஆன்கோயிங் வழக்கு இருந்துச்சுன்னா அந்த வழக்கோடு தொடர்புடைய கூடுதல் ஆதாரங்களும் கூடுதல் மனுக்களும் வந்துச்சுன்னா அதை ஏற்று விசாரிக்க வேண்டும்ங்கிறது தான் நீதிமன்றத்தினுடைய. ஆனா இந்த நீதி அரசர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீதி அரசரை நீங்க வந்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி, இப்போ அரசு ஒரு இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம அனுமதி கேட்க போனோம்னு வச்சுங்களேன், நீங்க வந்து அரசை வந்து விமர்சிக்கலாம், ஆனா கருணாநிதி ஜெயலலிதாவை விமர்சிக்க கூடாது அப்படிம்பாங்க. அதே போல நடவடிக்கைகளை, நீதிமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் விமர்சிக்கலாம், ஆனால் நீதியரசர்களை விமர்சிக்க கூடாது. இப்ப இதுல யாரை நாம விமர்சிக்கிறது விமர்சிக்க கூடாது. ஒரு நீதியரசருக்கு முன்னாடி ஒரு ஃபைல் வருது, ஒரு கேஸ் வருது, ஒரு ரிட் பெட்டிஷன் வருது, அதை ரெப்ரசன்ட் பண்ணும் பொழுது நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சேர்த்து விசாரிங்க, இல்லாட்டினா தனியாக விசாரிங்க, அல்லது இப்பொழுது எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு கூட சொல்லுங்க. ஆனால் ரெப்ரசன்ட் பண்ண அட்வொகேட்டை வந்து நீங்கள் போலீஸை விட்டு அப்புறப்படுத்துறதெல்லாம் என்ன சிக்கல், என்ன மாதிரியான அணுகுமுறை? நீங்கள் இப்போ இந்த வழக்கில் ஏற்கனவே நீங்கள் ஒரு தீர்ப்பை எழுதி விட்டுட்டு இப்போ நாம் வந்து கூடுதலாக ஒரு மனுவை போட்டு அந்த தீர்ப்பை குழப்பிட கூடாதுன்னு நினைக்கிறீங்களாங்கிற சந்தேகம் நமக்கு வலுக்கிறது. ஏன்னா இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் மிக தெளிவாக நாம் வச்சிருக்கிறோம். 15 கருத்துக்களை உள்ள 15 புள்ளிகளை பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். இந்த ராம ரவிக்குமார் தரப்புல வந்து எதற்காக இதை வந்து இப்போதைக்கு உரிமை கோர்றாங்க அப்படின்னு நம்ம கேட்டிருக்கிறோம். அதே போல அரசு தரப்புல சொல்ல மறந்த கதை இதெல்லாம் இது வாதாடி இருக்கணும், இதெல்லாம் அரசு தரப்பு வைக்கலன்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் வழங்கிய தீர்ப்புல ஒருத்தன் வந்து ஸ்பிரிச்சுவல் ரைட்ஸுக்காக வந்து கோர்ட்டை அணுகிறான், என்னுடைய வழிபாட்டு உரிமை என்கின்ற அளவில் வந்து கோர்ட்டை அணுகிறான். நீங்க தீர்ப்பை விசாரிச்சுட்டு தீர்ப்பு விசாரிச்சுட்டு தீர்ப்போ விசாரிக்காம ஒரு தீர்ப்பு சொல்றீங்க. அந்த தீர்ப்பு எதன் அடிப்படையில் சொல்றீங்கன்னா ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படிங்கிறதன் அடிப்படையில் வந்து நீங்க தீர்ப்பை சொல்றீங்க. அதாவது கிளைமர், அதாவது ராம ரவிக்குமார் கேட்டது வந்து ஸ்பிரிச்சுவல் ரைட்ஸு, நீங்க கொடுத்துருக்கிறது வந்து ஸ்பிரிச்சுவல் ரைட்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாதுடா, உனக்கு நான் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸையும் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு. அப்ப அந்த தீர்ப்பையும் கூட இந்து சமய அறநிலையத்துறை அவர்களுடைய விவாதத்தின் அடிப்படையில் நீங்க எதையுமே கேட்காத ஒரு சூழல்ல, அதே போல திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் சைவ திருத்தலம் என்ற அடிப்படை புரிதலும் இல்லாமல் சைவ திருத்தலத்தில் வழிபாட்டு உரிமைகளை நம்ம முன்னெடுக்கும் பொழுது சித்தாந்த சைவ வழிகாட்டு நெறிமுறைகளை நாம வந்து பின்பற்றணும்னு ஏற்கனவே நீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டு நெறிமுறைகளை எதையுமே கவனத்துல கொள்ளாம நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த தீர்ப்பையும் வந்து சொல்லி தான் நம்ம ரொம்ப விரிவான ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருந்தோம். எப்பயுமே நீதியரசர்கள் வந்து அடுத்த நாள் ஒரு கேஸை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே முதல் நாள் வந்து என்னென்ன அஃபிடவிட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, அது என்ன மோடில் தாக்கல் பண்ணியிருக்கு அப்படின்னு எல்லாம் படிச்சுட்டு தான் வருவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து சொல்றது இல்லை. இப்போ திடீர்னு எந்த அஃபிடவிட்டையும் பார்க்காம அட் ஏ டைமில் காலையில் உட்காந்து ஒரு பதிவு அடிப்படையில் வந்த ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்கிறதெல்லாம் இல்லை. ஒன்ஸ் வந்து பதிவாளரில் வந்து பதிவாயிருச்சுனாலே அந்த அஃபிடவிட்டெல்லாம் ஸ்கேன் பண்ணப்பட்டு எல்லாருக்கும் அதை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள்ல போயிருக்கோம். அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய VeeratamilarMunnani பதிவு செய்த அஃபிடவிட்டா அந்த மேல்முறையீட்டு மனுவை இந்த வழக்கோடு சேர்த்து விசாரிக்கிறதுல நீதி அரசருக்கு என்ன சிக்கலு, என்ன சிக்கலு? ஏன்னா அங்கிட்டு வைதிக மதத்தின் அடிப்படையில் அவங்க ஒரு உரிமையை கோர்றாங்க. அந்த வழக்குக்கு தீர்ப்பை வழங்கிய சுவாமிநாதன் அவர்கள் அது தீபத்தூண் என்று சொல்லி இவர் வழக்குக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. ஆனா தீபத்தூண்ங்கிறதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது பத்தி எந்த இதுவும் அவருடைய தீர்ப்புல இல்லை, அவர்களுடைய அஃபிடவிட்லையும் இல்லை. இப்போ அடுத்து இது எல்லா டைரக்ஷன்லையும் உள்ள மிஸ்டேக் எல்லாம் கோட் பண்ணி இதை நீங்கள் இப்படி பார்க்கக்கூடாது, இது சித்தாந்த சைவ வழிகாட்டு நெறிமுறையில் ஏற்கனவே இந்த துறையில் இருக்கின்றவர்களினுடைய அந்த ஒப்பீடுகளோடு ஒப்புதல்களோடு இன்னும் சொல்ல போனால் ஆய்வுகளோடு முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயம், இதை நீங்கள் இப்படி பார்க்காதீங்கன்னு ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டோன்னையும் இவங்க ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு இருக்குதா தீர்ப்புன்னு தான் நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம அதை உள்நோக்கெல்லாம் கற்பிக்க கூடாது, அது ஒரு பெரிய கண்டெம்ட் ஆஃப் the court அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஏற்கனவே தீர்மானிக்கப்படாத ஒரு செய்தி இருக்கும் பொழுது, ஒரு கருத்து இருக்கும் பொழுது, புதிதாக அதோடு தொடர்புடைய ஒரு கருத்து வர்றதுல அந்த வர்றதை சேர்த்து கொண்டு அந்த பார்வையிலும் பார்த்து விசாரிக்கிறதுல நீதிமன்றத்துக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிற கேள்விதான் பிரதானப்பட்டிருக்கு. அதே போல நீதிமன்ற நடவடிக்கைகள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ஒரு வழக்கை கொண்டுட்டு போய் ரெப்ரசன்ட் பண்ற ஒரு வழக்கறிஞரை போய் நான் வந்து பார் கவுன்சில் ரீதியாக உனக்கு வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன், உன்னை நீதிமன்றத்திலிருந்து உன்னை அப்புறப்படுத்துறேன் அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் போறது அதீதமான பதட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஏன்னா நீதியரசர் வந்து ரொம்ப தெளிவாக இருந்து பதட்டப்படாம இந்த கேஸை இப்போ இன்னமேலுக்கு கார்த்திகை முடிஞ்சு மார்கழி 1ஆம் தேதி, மார்கழிக்கு அப்புறம் நீங்க வந்து விளக்கேத்தெல்லாம் போக போறதில்லை. இந்த வழக்கு நீங்க 6ஆம் முறை விசாரிச்சு தீர்ப்பு சொல்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அடுத்த கார்த்திகைகளுக்குள்ள நீங்க பண்ணலாம். ஆனா இது மேலும் நாங்க சீக்கிரமா தீர்ப்பு புதிய மனுக்களை ஏற்றுக்கொண்டு விசாரிக்கும் பொழுது தேவையற்ற கால நீட்டிப்பு ஆகும் அப்படிங்கிறீங்க, நீதிமன்ற நேரம் வந்து வீணாகும் அப்படிங்கிறீங்க. உண்மையிலேயே மனசாட்சிப்படி சொல்லுங்க, எல்லா வழக்குகள்லையும் அப்படியே நேராவா எடுத்துட்டு நீதிமன்ற நேரத்தை சிக்கனம் பண்ணியா நம்ம விசாரிச்சு தீர்ப்பை சொல்றோம். சரி, இந்த வழக்கை எடுத்து இந்த வழக்கினுடைய கருத்து உண்மையிலேயே அவர்களுடைய நடந்து கொண்டிருக்கின்ற ஆன்கோயிங் கேசஸ்க்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொன்னா, அல்லது அதுக்கு தொடர்பற்ற வகையில இருக்குன்னு சொன்னா, மனுதாரர் மீது நீங்க அபராதம் விதிக்கலாம். நீதிமன்றத்தினுடைய நேரத்தை இவர் வந்து என்ன சொல்றது வீணடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு மனுதாரராக இருக்கின்ற என் மேல கூட நீங்க வந்து நடவடிக்கை எடுக்க அப்படிதான் எடுப்பாங்க. இவருக்கு 10,000 அபராதம் போடு, இவர் வந்து நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறாரு அப்படி கூட சொல்லி இந்த வழக்கை முடிச்சிருக்கலாம். ஆனா இதை ரெப்ரசன்ட் பண்ண வந்த வழக்கறிஞரை வந்து நீங்க அந்த அந்த வந்து நீங்க என்ன யாரு, நீங்க என்ன பண்றீங்க, உங்களை வந்து நான் கோர்ட்ல இருந்து அப்புறப்படுத்துறேன், நீங்க உங்களுடைய பார் கவுன்சில் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படிங்கிறது வந்து இதுவரையிலும் எந்த இதுலையுமே இல்லாத ஒரு நடவடிக்கையா நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே வந்து இது ஒரு பெரிய எதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய VeeratamilarMunnani கொடுத்த மனுவை எதிர்கொள்வதில்லை நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ இந்த வழக்கை நாளைக்கே முடிச்சு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்ற எந்த இதுவும் இல்லை, அப்படியும் இது தீர்மானிக்கப்படலை. ஏன்னா இனி கார்த்திகை முடிஞ்சு அடுத்த கார்த்திகைக்கு தான் தீபம் ஏற்றப்படுகிறது, அது பட போகிறது. அதற்குள்ளே நீங்க விசாரிச்சு இதற்கான தீர்ப்பை சொல்லலாம். இதற்கான அவசரமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக அவ்வாறு நடந்து கொண்டார் என்பதில் தான் இந்த வழக்கு முறைப்படி நேர்மையாக விசாரிக்கப்பட்டு எல்லா கூறுகளையும் ஆராய்ந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குமா என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வந்து பிரதானப்படுகிறது. உண்மையிலேயே இந்த வழக்கை வந்து முன்னிறுத்து நாம என்ன சொல்றோம்னா, நீங்க எல்லா பெர்ஸ்பெக்டிவ்லையும் பாக்குறீங்க, ஆனா அந்த கோயிலுக்குன்னு ஒரு பின்புலம் இருக்கு, அது சைவ சித்தாந்த கோயில். அப்போ சைவ சித்தாந்த கோயில்ல ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி சித்தாந்த சைவ வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்றோம். சித்தாந்த சைவ வழிகாட்டு நெறிமுறைங்கிறது வந்து தமிழர் வழி வந்த தமிழ் வழிபாட்டு நெறிமுறையை வந்து நீங்க இதுல கடைபிடிக்கணும், இதுக்குள்ள வந்து நீங்க ஒரு ஆர்டரா நீங்க பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மனுவை போடுறோம். அந்த மனுவை விசாரிப்பதற்கு என்ன தயக்கம், என்ன சிக்கல் அப்படிங்கிறது தான் தெரியல. இப்ப நீதியரசரை வந்து விமர்சிக்கிறாங்க, நீதிமன்றத்தை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீதியரசரினுடைய விளைவுகள் தான் தீர்ப்பு. நீங்க தீர்ப்பை வேணா விமர்சிக்கிங்க. இப்போ நம்ம GR Swaminathan அவர்கள் வழங்கிய தீர்ப்பை வந்து தமிழகம் முழுமைக்கும் வந்து பெரிய சங்கடத்தை உருவானுச்சு. ஐயோ இது போல நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தத்தை உருவானுச்சு. அப்போ அந்த தீர்ப்பை விமர்சிக்கும் பொழுது தீர்ப்பை வழங்கிய அவர் நீதியரசரையும் நம்ம விமர்சிச்சு தானே ஆகணும். அதை தாண்டி எப்படி இந்த ரோடு போட்ட என்ஜினியரை திட்டக்கூடாது, ஆனால் அந்த ரோடு போட்ட ரோடு ரொம்ப மோசமாக இருக்குன்னு திட்டுங்க அப்படின்னு சொன்னால் இதில் என்ன அதுன்னு தெரியல. உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம். நீதிமன்றங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு வாதத்தின் போதும் நீதிபதிகளும் சரி, நீதிபதிகளை பார்த்து வழக்கறிஞர் வந்து மயிலாட் மயிலாட் அப்படின்னு சொல்றது என்னன்னா, நீதி தேவன்கிற வந்து கடவுளுக்கு ஒப்பான ஆளு, நீதிமான்கள் வந்து கடவுளாக நின்று சாட்சி சொல்லக்கூடியவர்கள், நீதிமான்கள் வந்து இங்கே வழங்கப்படுகின்ற தீர்ப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எது நீதியோ அதை வழங்கக்கூடியவர்கள்னு தான் மயிலாட் மயிலாட் அப்படின்னு சொல்றாங்க. மயிலாட் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கின்ற அந்த அந்த பொறுப்பிற்கு, அந்த பொறுப்பிற்கு நீங்கள் நின்று செய்ய போகின்ற தொழிலுக்கு கொடுக்கின்ற, ஆற்ற வேண்டிய கடமைக்கு கொடுக்கின்ற மதிப்பு. உடனே மயிலாடுன்னா நம்ம முருகன், நம்ம சிவன், நம்ம அது மாதிரி நம்மளை கடவுளாக நினச்சிக்கிட்டெல்லாம் எதிரே நிற்கிறவர்களை நீதியினுடைய உங்களுடைய நீதியை வந்து தவறாமல் இருக்க வேண்டும் என்று வழக்குரையை செய்கின்ற வழக்கறிஞர்களை எல்லாம் இப்படி கையாள்வது இந்த வழக்கு எந்த திசையில் கொண்டு போய் விடப் போகிறது என்ற கவலை நமக்கு இருக்கின்றது. உண்மையிலேயே நமது சார்பாக வழக்கறிஞராக ஆஜரான அண்ணன் ஐயா வழக்கறிஞர் அருணாச்சலம் அவர்களுக்கு வந்து நீங்க கொடுத்திருக்கிற அந்த பார்வை இருக்கு இல்லையா, அது உண்மையிலேயே வந்து வருந்தத்தக்கது. நீதியின் மீது நம்பிக்கை கொண்டவர்களை மிகப்பெரிய வருத்தப்பட வைக்கக்கூடியது என்பதை பதிவு செய்து அருணாச்சலம் அவர்களினுடைய பக்கத்தில் நிற்க வேண்டியது நமது கடமை என்பதையும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.